பாஜக பிஜேபிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும் காமரேஜ் அண்ணாமலைக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும் அவ்வளவு படிச்ச நபர் முப்பத்தி ஒன்பது வயசுல ஐபிஎஸ் தூக்கி போட்டு வந்து நம்ம அங்க உட்கார்ந்து சொகுசா உட்கார்ந்து ஆனா வந்து இங்க இறங்கி போராட ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க காமரேஜ் சின்னத்துக்கு வாய்ப்பு கொடுங்க எதுக்காக தண்ணி இருக்காது நம்ம ஆத்துக்காக ஆறுங்கிறது தண்ணி நம்ம அம்மா மாதிரி அதை வணங்கி நம்ம வந்து எல்லா செயலையும் செய்வோம் இறந்துட்டாங்கன்னா இங்க போய் நம்ம எல்லாம் கரைக்கிறோங்க நம்ம நதி அவ்வளவு முக்கியம் நதி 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 இருந்தால் தான் மக்கள் வாழவே முடியும் தண்ணி இல்லைனா மக்கள் வாழவே முடியாது அப்படி இருக்கும்போது நொயல் நதியை இவர் வந்து காப்பாற்றி தர மீன் எடுத்து தரங்கிற ஒரு வாய்ப்பு கொடுக்கும் போதும் நம்ம வந்து திமுக மாத்தி மாத்தி திமுக அதிமுக மாத்தி மாத்தி ஓட்டு போட்டது போதும் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் ஒரு மாற்றத்தை கொடுக்கலாம் நாங்கள் இளைஞர்கள் உங்களை வந்து கெஞ்சி கேட்கிறோம் ஒரு வாய்ப்பு மாத்தி கொடுங்க மறந்துடாதீங்க இந்த முறை தாமரை சின்னத்துல அண்ணாமலை அண்ணாசு

நிக்கிற நபரை பார்த்து போடுங்க ஆளுமை இருக்கா திறமை இருக்கா படிச்சிருக்காரா அதை பார்த்து போடுங்க கட்சியை சார்ந்து போட்டு போட்டு நாசமா போயிட்டோம் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் மீட்டு எடுக்கணும்னா மாற்றம் கண்டிப்பா வரணும் நம்ம மாற்றம் வரும் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொன்னதுக்கு சொல்றேன் திமுக நிக்கிறாங்க அந்த வேட்பாளர் ராஜ்குமார் வேட்பாளர் அவர் வந்து கணபதியில ஒரு பெரிய இடம் வச்சிருக்காரு அங்க வந்து ஒரு பள்ளிக்கூடம் நடத்திட்டு இருந்தார் அதுக்கு பின்புறத்தில் அவரோட இடத்துல வந்து தாஸ்மாஸ் வருது பார் வருது இப்போ வந்து அந்த பிரச்சனைகள் ஒரு ஸ்கூலும் ஒரு தாஸ்மாக்கும் பக்கத்து பக்கத்தில் இருந்தால் பிரச்சனைகள் வரும் சட்ட ரீதியாக அது நடத்தக்கூடாது இப்போ பிரச்சனைகள் வருது பேரண்ட்ஸ் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க ஐயோ இங்கே ஸ்கூல் பக்கத்துலேயே வந்து ஒரு பார் இருக்குது வேணாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்போ ஒரு நல்ல மனுஷனாக இருந்தால் எதை மூடுவாங்க ஒயின் ஷாப்பிங் இவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க இந்த வேட்பாளர் வந்து அந்த ஸ்கூலை மூடினார் இது அவருக்கிட்டே நீங்க வந்தாரு கேட்டு பாருங்க அந்த ஸ்கூல்ல வந்து மூடினர் அப்பேற்பட்டவர் தான் வேட்பாளர் ஆனா இவரை ஏன் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அந்த கட்சிக்காக ஓட்டு போடுற அதை மாத்தினு ஒரு வேட்பாளரை பார்த்து ஓட்டு போட்டாதான் அந்த கட்சி நல்ல வேட்பாளரை நிப்பாட்டுவாங்க அப்படிங்கிறத இவர் சொல்றாங்க இதுதான் மாற்றம் நமக்கு ஒரு நல்ல வேட்பாளர் கிடைச்சிருக்காரு அண்ணாமலை அண்ணா வந்து ஐ பி எஸ் ஆபிசரா இருந்தாரு அங்க இருந்திருக்கலாம் ராஜ மரியாதை அதை விட்டுக்கிட்டு வந்து மக்களுக்காக போராடுறாரு ஒரு வாய்ப்பு கொடுங்க பத்தொன்பதாம் தேதி மறந்துடாதீங்க தாமரை சின்னத்துல ஓட்டு போடுங்க நன்றி நன்றி ஒரு வாய்ப்பு கொடுப்பீங்களா போடுவீங்களா நல்லா எல்லாரும் சொல்லுங்க தாமரைக்கு போடுவீங்களா கட்சி பார்த்து நம்ம இருந்தது போதும் இங்க இறுதி வாய்ப்பு நமக்கு கிடைச்சது அவருக்கு எதனால ஒரு பிரயோஜனம் இல்ல நமக்கு கிடைச்ச வாய்ப்பு நாம பயன்படுத்திக்கலாம் பழைய மாதிரி ஏர் பங்கு வாட்டர் பங்குன்னு வந்துரும் அந்த நோக்கி தான் போயிட்டு இருக்குது ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் நம்ம இதுல இருந்து தப்பிக்கலாம் எனக்கு வயசு அறுபத்தி ரெண்டு என் காலம் ஓடிடும் லெட்ரு பத்து ரூபா வாங்கி கொடுக்கறதுக்கு தைரியம் இருக்குது உங்களை நினச்சி தான் நாங்கள் வந்திருக்கோம் இளைஞர்களை தான் நாங்கள் வந்திருக்கோம் கஞ்சா ஒழியணும் கஞ்சா இருக்குதா இல்லையா அந்த ரெண்டு வருஷமா அதிகமாக இருக்கு கோயமுத்தூரில் அதிகமாக இருக்குது கஞ்சா ஒழியனும் நம்ம அடுத்த சந்ததியர் வந்து ஆரோக்கியமாக வாழணும் நல்ல கல்வி நல்ல இயற்கையான சூழலில் இருக்கணும்னா நம்மளுடைய கடமை தாமரைக்கு வாக்களிப்பது எல்லாரும் வாக்களிச்சிருக்கேன் செஞ்சு பொதுமக்கள் அறிஞியிருக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட்டு முறை ஒரு கேண்டிடேட்டுக்காக நாங்களாம் பொதுமக்கள் தான் கட்சிக்கார் இல்லை இந்த வயசில் எதுக்கு இறங்கி வேலை செய்கிறோங்கிறத புரிஞ்சுட்டு பொதுமக்களுக்காக வேண்டியாவது நீங்கள் தாமரை சின்னத்துக்கு வாக்களிங்க கட்சியாக போட்டு அடுத்தடுத்த எலெக்ஷன் வரும் பார்ப்போம் அப்போ பார்த்துக்கலாம் இந்த ஒரு முறை தாமரை சின்னத்துக்கு வாக்களிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்